Hi, welcome to See It Cook It Vlogs. இன்னைக்கு ஒன் டே ட்ரிப்பாக நாங்கள் Maryland ஸ்டேட்லேருந்து எங்கள் பக்கத்து ஸ்டேட்டான நியூ ஜெர்சிக்கு போகிறோம். அங்கே பேப்ஸ் டெம்பிள் பார்க்க போகிறோம். அதுதான் வேர்ல்ட்ஸ்லே வேர்ல்ட்லே செகண்ட் லார்ஜஸ்ட் டெம்பிள். அமெரிக்காவில் அதுதான் லார்ஜஸ்ட் டெம்பிள். இப்போ வந்து நான் ஒன் எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து மூணு மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் ஒரு ஸ்டாப் ஏரியா, ரெஸ்ட் ஏரியாவில் ஸ்டாப் பண்ணிட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக கோவிலுக்கு தான்.
அம்மா, இங்க வேகமா சாப்பிட்டோம்.
வாங்க. இல்லை, நம்ம ஒரு மணி நேரத்தில் எங்கேயாவது ஒரு ரெஸ்ட் ஏரியா வரும். அங்கே ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம இட்லிலாம் பேக் பண்ணிட்டு வந்திருக்கோம். இட்லி, உனக்கு பிடிச்ச ரெட் சட்னி அதெல்லாம் பேக் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதை சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே கோவிலுக்கு போகலாம். ஓகேயா?
ஓகே.
ஓகே சொல்லு. நாங்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்தாச்சு. இட்லி, சட்னி, பொடி, தண்ணி, ஸ்நாக்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்கு. அதை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் கோயிலுக்கு போயிடுவோம். வாங்க, நீங்களும் அப்படியே எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்க. என் பொண்ணு தான் ரொம்ப நாளாக தாத்தா பாட்டியோட எங்கேயாவது போகணும், வெக்கேஷன் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தா. அதுக்காக நாங்கள் செவன் சீட்டர் இன்னைக்கு ரெண்ட் எடுத்திருக்கோம். எங்கள்கிட்ட ஃபைவ் சீட்டர் தான் இருக்கு. அதனால இங்க பாருங்க, பின்னாடி வந்து நாலு பேரும் நல்லா ஜம்முன்னு உக்காந்துட்டாங்க.
இல்ல, சிக்ஸ் சீட் இருக்கு. Because பின்னாடி வந்து ஒன்னு டூ மோர் சீட்ஸ் இருக்கு.
சிக்ஸ் சீட்டரா?
Because இங்க ஃபோர், அங்க ரெண்டு மோர் சீட்ஸ் இருக்கு.
ஆமா. ஆ, இல்ல, அங்க அம்மா ஐயா பக்கத்துல நடுவுல ஒரு ஆள்
லைக் சிக்ஸ் இருக்கு.
நடுவில் ஒரு சீட் இல்லைடா.
உக்காந்துக்கலாம்.
நடுவுல இருக்குடா ஒரு சீட்டு.
ஆமா,
ஆறு சீட்டு.
அது ஆள் இல்ல, அதனால
ஆள் இல்ல, அதனால அது வந்து இப்ப சிக்ஸ் சீட்டரா இருக்கு. ஆள் இருந்துச்சுன்னா செவன் சீட்டர்.
இதுல மூணு பேர் உட்காந்து
அது என்னது?
இதான் அந்த வே மாதிரி
வெண்டி சீல்.
ஓ, வெயில் அடிச்சு அது போட்டுக்கலாமா? சரி, நம்ம ரெஸ்ட் ஏரியால ஸ்டாப் பண்ணுவோம்ல, அங்க போட்டுக்கலாம். ஓகே.
ரெஸ்டாரண்டா?
ரெஸ்டாரண்ட் கிடையாது. இப்ப நம்ம ஹைவேல போயிட்டு இருக்கோம்ல, அப்ப நமக்கு திடீர்னு எங்கேயாவது ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், இல்ல ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும், இல்ல ஏதாவது ஸ்நாக் வாங்கலாம்னா அங்கங்க ரெஸ்ட் ஏரியா வச்சிருப்பாங்க.
ஆமா,
அங்க குட்டி குட்டி கடைலாம் கூட இருக்கும்.
குட்டி குட்டியா?
ஆமா, இப்ப நம்ம கேஸ்லாம் போடணும் வண்டிக்கு, காருக்கு கேஸ் போடணும்னா அங்க கேஸ் ஸ்டேஷனும் இருக்கும், அங்க குட்டியா ஒரு கடையும் இருக்கும்.
ஓகே.
அதுல வந்து ஸ்நாக்லாம் இருக்கும். ஆனா உனக்கு அந்த ஸ்நாக்லாம் கிடையாது.
அதான் வந்து அதான் நான் வந்து ஃப்ரூட்டி எலமெண்ட்ஸ் அந்த ரெண்டு ஹைட்டர் வச்சிருக்கேன்.
ஆமா, எல்லாத்தையும் நம்ம நேத்தே டார்கெட்ல போய் நீ தான் வாங்கிட்டு வந்துட்டியே.
அதெல்லாம் ச- ஆமா, அது அது சாப்பிட மாட்டேனா?
ஓகே, போதும். அப்ப உனக்கு வெளியில எந்த ஸ்நாக்கும் வாங்க வேணாம், அப்படிதானே?
நானும் தம்பி மட்டும் நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம்.
கோயிலில் போய் நிறையா ஸ்நாக்ஸ், கோயில் வந்து ஸ்நாக்ஸ் நிறையா.
I know, I know.
பாரு, இங்க பாரு, எவ்வளவு பெரிய ஷிப் நிக்குது பாரு.
ஆ, புதுசு புதுசு
அதான் பாரு,
மேல
மேல பாரு.
Blue.
தங்கி போகிறோம்.
Oh, அது அது that has like three floors, right? Dad, Thunder.
Krisha, இது என்னது?
Thunder.
Tunnel.
Wow. See? It looks like New Jersey, are we?
இதுதான் rest area. Come on jump தம்பி. இதுதான் நாங்க வந்திருக்க ரெஸ்ட் ஏரியா, Maryland ஹவுஸ். இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். சும்மா பிரேக்ஃபாஸ்ட் கடை மாதிரி தான் இருக்கும். வெண்டிஸ் இருக்கு. Thank you. Wow, Dunkin Donuts இருக்கு. எல்லா ஸ்டேட்டோட பார்டர்லயும் இந்த மாதிரி டிராவல் இன்ஃபர்மேஷன் இருக்கும். பாத்தீங்கன்னா இந்த மேப்லாம் இருக்கும். இதுல மேரிலாண்ட்ல என்னென்ன விசிட் பண்ணலாம். லாங் வீக்கெண்ட்னால எல்லாருமே ட்ரிப்பு போவாங்க. அதனால தான் இங்க பாத்தீங்கன்னா டங்கின்ல எவ்வளவு பெரிய கியூ நிக்குது. ஷாவா கிருஷா ஹாய் சொல்லு. பாத்து பிரேக்ஃபாஸ்ட் பிளேட்லாம் எடுத்துட்டே வந்தாச்சு. இட்லி, கார சட்னி, பொடி.
தம்பி இந்தா
Wow.
பிச்சு தரவா?
நல்லா இருக்கா?
தம்பி இதை பிச்சு போடவா? ஆ
I don't know.
Donut இல்ல, இட்லி.
Mm. Yummy.
வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் பத்தாதுன்னு இங்க வேற வாங்கிட்டியா? யார் வாங்கி கொடுத்தா?
ஐயா. அம்மா.
அது போ, அது மூடிடா.
தம்பி வா.
அப்படியே ஃபாலோ பண்ணுவோம் அவங்க அக்கா எந்த வழியா போனாலும். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு காஃபி குடிச்சாச்சு. கையில இப்போ வாட்டர் பாட்டில் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டோம். இப்போ அடுத்து நேராக இன்னொரு ஸ்டாப் ஏரியா, அதாவது இந்த கோயிலுக்கு கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு ஸ்டாப் ஏரியா இருக்கு. அங்கே நிப்பாட்டிட்டு அங்கே லைட்டாக ஏதாவது ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்புறமா டேரெக்டாக கோவில் தான். இப்போ வாங்க நம்ம கிளம்பலாம்.